அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒரு சில வீடுகளில் என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் பணம் அப்படிங்கிறது வந்து கையில் தங்காது, ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கும். இந்த மாதம் சம்பளம் வாங்கியாச்சு, இதை கொஞ்சம் நம்ம சிக்கனப்படுத்தி வேறு ஏதாவது ஒன்று சேமிப்பு பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் அந்த காசானது வந்த சுவடே தெரியாமல் அதுக்கு முன்னாடியே ஒரு செலவு வந்து ரெடியாக இருக்கும். எப்படா இவங்க சம்பளம் வாங்குவாங்க, அந்த காசை நம்ம இப்படி பண்ணணுங்கிற மாதிரி ஒரு பிளானிங்கில் இருக்கும். அது டக்குன்னு பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய கனவு எல்லாத்தையுமே வந்து கலைச்சிரும். இது போல் பணம் வந்து சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, வீண் செலவுகள் வருது, எதிர்பாராத செலவுகள் வருது அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும், உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும், ஏன் இன்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் 5ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு திருவோண நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருமாளுடைய நட்சத்திரம், சரிங்களா? இப்போ பெருமாளுடைய திருமார்பில் குடியிருக்கிறவங்களா மகாலட்சுமி தாயார், சரிங்களா? அப்போ வெள்ளிக்கிழமை நாளில், அதாவது தன்னுடைய நாளில் தன் கணவருக்குரிய அந்த நட்சத்திரம் வந்திருக்கிறது மிக மிக சிறப்பு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து வளர்பிறை வெள்ளி. வளர்பிறை வெள்ளி அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப விசேஷம். அது நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். இப்போ இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய, பணம் எப்போதுமே வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண் சேர்க்கை வந்து இருக்குது. அது என்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 520 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர். அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேதியானது 5, ஆங்கில தேதி, இங்கே 5ங்கிற நம்பர் வந்துடுது. அடுத்தது 20, அதாவது 20 அப்படிங்கிறது இந்த தமிழ் தேதியில் வந்துடுது. அப்படியே சேர்த்து பாருங்கள், 520 அப்படின்னு வந்து நமக்கு கிடைக்குது. இது வந்து நமக்கு பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லலாம். அது வெள்ளிக்கிழமை நாளில் இந்த நம்பர் வந்திருக்கிறது, அந்த சேர்க்கை வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்ம இதை பயன்படுத்தி ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இதை செய்வதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்காது, சரிங்களா? சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போதும் தாராளமாக இதை வந்துட்டு செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது.
எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து நீங்கள் மற்ற நேரத்தில் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இன்றைக்கி ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் 10:30லேருந்து 12 மணி. அடுத்து யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 3 மணியிலிருந்து 4:30க்கு இடையே உள்ள நேரம். இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். சரி, தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி நமக்கு ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை வந்து தேவைப்படுது. இந்த கற்பூரவள்ளி இலை மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் நல்ல ஒரு பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு இலையாகவும் பார்க்கப்படுது. இது வெள்ளிக்கிழமை நாளில் வச்சு எப்போதுமே நம்ம சேனலில் ரெகுலராக பரிகாரம் சொல்கிறது வழக்கம். இதுவும் பார்த்திங்கன்னா மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பொருந்தும். இப்போ ஒரு இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும், சரிங்களா? இப்போ இந்த இலையை நீங்கள் எடுத்துகிட்டு முடிஞ்சால் கழுவி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேலே இருக்கிற அந்த தூசெல்லாம் போகிற மாதிரி நீங்கள் தொடச்சி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது பச்சை நிறத்துலையோ அல்லது நீல நிறத்துலையோ, அதாவது க்ரீன் கலர் அல்லது ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா காசு ஒன்றே ஒன்று தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ஒன்று தான் 10, 100, கோடியாக வந்து நமக்கு மாறப்போகுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் பிடிக்கும். இன்றைக்கி திருவோண நட்சத்திரமாக இருக்கிறதுனால பெருமாளுடைய வழிபாட்டுக்குரிய நாளாச்சு, அதனால் அவருக்கும் உரிய பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காய் வந்து சொல்லலாம். நல்லதாக ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளவு தான். இந்த கற்பூரவள்ளி இலை, ஒரு பேனா, காசு, ஒரு ஏலக்காய், இதை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் பெருமாளையும் மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எனக்கு கைமேல் பலன் கொடுக்கணும், நல்ல ஒரு பணவரவை அதிகரிக்கணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த எடுத்து வச்ச இலை இருக்குது இல்லையா, இந்த இலையில நான் சொன்னேன் இல்லையா 520 அப்படிங்கிற நம்பர், அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கூடவே இந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள், அதுலேயும் இந்த 520 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ரெண்டு இடத்துலையுமே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது இந்த ஒரு ரூபா காசு இருக்குது இல்லையா, இந்த ஒரு ரூபா காசை நம்ம சாதாரணமாகவும் பயன்படுத்தலாம். இருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் நம்ம ஒரு சில மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து தரும். அதனால் முதல்ல இந்த ஒரு ரூபா காசு எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நல்லா வந்து ரப் பண்ணுங்க. அதாவது தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது காசும் சூடாயிரும், உள்ளங்கையும் சூடாயிரும். அதன் பிறகு இதில் 1ன்னு போட்டிருக்குது பாருங்கள், இந்த இடத்துல முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா பணம் வந்து நமக்கு வாழ்நாள் முழுக்க வந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, சரிங்களா? இதையும் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். இலையில 520 எழுதணும், ஏலக்காயில் 520 எழுதணும், ஒரு ரூபா காசில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கணும். இவ்வளவே தான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். நம்மளுடைய இடது கையில் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இந்த கற்பூரவள்ளி இலையை வைங்க.
அதுக்கு மேலே இந்த ஒரு ரூபா வைங்க, அதுக்கு மேலே இந்த ஏலக்காயை வைங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நீங்கள் பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, அசைவமெல்லாம் சாப்பிடலை அப்படிங்கும்போது ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஒருவேளை பீரியட்ஸில் இருக்கீங்க, அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு நிறைய பணம் சேர்ற மாதிரியும், உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பண கஷ்டமெல்லாம் நீங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிமிஷம் விஸ்வலைஸ் வந்து பண்ணி பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் இந்த இலை, காசு, ஏலக்காய் இதை மூணையும் நீங்கள் ஒரு பேப்பரில் மடிச்சோ இல்லை துணியில் கட்டியோ உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இல்லை டைரெக்டாக வைக்கிறதுனாலும் தாராளமாக வந்து வைக்கலாம். இது மாதிரி ஒரு 2-3 ரெடி பண்ணி உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்று, உங்களுடைய பர்ஸில் ஒன்று, உங்கள் வீட்டு பீரோவில் ஒன்று அப்படின்னு கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு நிறைய கற்பூரவள்ளி இலை கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு 4 பேர் சம்பாதிக்கிறீங்கும் போது 4 பேர்த்தினுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் கூட நீங்கள் இதை தாராளமாக வந்து வைக்கலாம். இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காயினுடைய வாசமும் குறைஞ்சி போயிருக்கும், கற்பூரவள்ளி இலையும் பார்த்தீங்கன்னா வாடி போயிருக்கும். சரிங்களா? அந்த சமயத்தில் நீங்கள் இந்த இலையை வந்துட்டு அப்படி கால்படாத இடத்துல தூக்கி போட்டலாம். இந்த ஏலக்காயும் அதே மாதிரியே நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இந்த 1 ரூபாயை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு அப்படின்ட்டு வந்து பயன்படுத்திக்கலாம். பொதுவாக இந்த பரிகாரத்தை வந்து நான் ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமைக்கு சொல்கிறது வழக்கம். இன்றைக்கி இந்த முதல் வெள்ளிக்கிழமை நமக்கு வளர்பிறை வெள்ளியாகவும் இருக்குது, கூடவே வந்து இந்த திருவோணமும் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி நீங்கள் இது செஞ்சு பலன் கிடைக்கலைனாலும் இன்றைக்கி நீங்கள் செய்யும்போது கட்டாயம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.